அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒருவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்தினுடைய மதிப்பு அதிகமாக தான் இருக்கும். எல்லாரும் அதிக விலைக்கு கேட்பாங்க, அந்த இடமே அதிகமான விலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருக்கும். ஆனால் விலை போகாத, யாரும் வாங்க வராத ஒரு சொத்தாக அது ஆகிவிடும். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவர் மேலே சொத்து வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை நீங்கள் தவிர்த்து விடலாம். பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, சொத்தின் மதிப்பு இருந்தும் விலை போகாத நிலை. இதுதான் நம்ம பார்க்க போகிறது. சரி, இப்போது அதுக்கான விதி என்ன அப்படின்னு பார்ப்போம். நான்காம் இடமும் கெட்டுப்போய், நான்காம் இடம் கெட்டுப்போய் இருக்கணும். எப்படி? 8 12 6 8 12 அதிபதிகள் தொடர்பு கொண்டாலோ அல்லது திதிசூன்ய அமைப்பு அந்த நாலாம் பாவத்துக்கு இருந்தாலோ இது ஒரு மைனஸ். சரிங்களா? அதுக்கு அடுத்து இது இருந்து முதல்ல சொத்தினுடைய மதிப்பு நிறையா இருக்கணும்ல, அதுக்கு ஒரு அமைப்பு வேணும்ல. அது என்னென்னா செவ்வாயும் குருவும் இணைவு பெற்றிருக்க வேண்டும். செவ்வாயும் குருவும் இணைவு பெற்றிருந்தால், புரியுதுங்களா? செவ்வாயும் குருவும் இணைவு பெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகரிடம் இருக்கக்கூடிய சொத்தினுடைய மதிப்பு அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் 4 கிடக்கூடாது, நாலாம் அதிபதி கிடக்கூடாது. இப்படி நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் கெட்டு போச்சுன்னா விற்கிறதுல ரொம்ப லேட்டாகும். சரிங்களா? விற்கிறதுல ரொம்ப லேட்டாகும். இப்போ ஒருவருக்கு வந்து நாலாம் இடம் நாலாம் அதிபதி கெட்டிருந்தால் அவர் பேரில் சொத்தை வாங்காமல் இருக்கிறதே நல்லது. அல்லது நம்ம விற்கவே மாட்டோம். சரிங்களா? இப்போது செவ்வாய் குரு சம்பந்தம் இருக்குது ஜாதகருக்கு, ரெண்டு இணைவு பெற்று இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது, ஏதாவது ரெண்டில் ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்குது அப்படி வச்சுக்கோங்க. உச்சம் வராது, உச்சத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் கெட்டு போயிடும். நீங்கள் வந்து ஆட்சியில் எடுத்துக்கங்க, செவ்வாய் குரு ஆட்சி பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கங்க. ஏதோ ஒன்று ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு, நல்லா இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அவர் மேலே சொத்து வாங்கலாமா வேணாமான்னு பார்க்குறதுக்கு நாலாம் இடம் நாலாம் அதிபதியை பார்த்துக்குங்க. அது கெட்டு போயிருந்தால் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அல்லது விற்கவே மாட்டோம்னா ஒரு பேரில் வாங்கிட்டீங்கன்னா சொத்தின் மதிப்பு அதிகரித்து கொண்டே போகும். அதை விற்காமல் வேற ஒருத்தர் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ரைட். இன்றைக்கி நம்ம பார்த்தது சொத்தின் மதிப்பு இருந்தும் விலை போகாத அமைப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்த்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு கூப்பிடுங்க. உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஜோதிட வகுப்பு jathagam பார்ப்பதற்கான பயிற்சியை வாட்ஸ்அப் மூலமாக கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் வகுப்பு ஆரம்பித்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். விருப்பமுடையவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.